மக்களே என்னென்னா நிறைய பேர் வந்துட்டு அந்த கூடையும் கருவாடையும் பார்த்துட்டு நிறைய இது நினச்சிருப்பிய, நான் கீரி பிடிக்க போகிறேன், பூனை பிடிக்க போகிறேன், ஏதோ பிடிச்சி கொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் அதுதான் இல்லை. அதை வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போறிய. பட்டு நானே அது இப்படி நடக்கும்னு நினைக்கல. யதார்த்தமாக தான் பார்த்தேன், அது பதார்த்தமாக உள்ளே இருந்திருக்கு. இப்போ பாருங்கள், நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். பட் அந்த கூடை வச்சு என்னென்னமோ பண்ணலாம். பட் நீங்கள் நிறைய பேர் எப்படி நினச்சிருப்பீங்கன்னா, எதையோ பிடிக்க போகிறான், ட்ராப் வச்சு ஏதோ செட் பண்ணி பிடிக்க போகிறான் அப்படின்னு தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் நான் வந்துட்டு எதுவுமே பிடிக்கலை. நம்மளுக்கு வந்துட்டு எதுவுமே ஒரு தொந்தரவாக எதுவுமே இல்லை. அதனால் நம்ம அதை எதுவுமே இருக்கல. ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி தான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். பட் நிறைய பேர் நிறைய கமெண்ட் என்னென்னமோ பண்ணியிருந்தீங்க, அது இதுன்ட்டு. சரி பரவாயில்ல, சொல்கிறவங்க சொல்ல தான் செய்வாங்க. பட் நம்ம எதுக்கு பண்ணோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போவே நான் உங்களுக்கு அது என்னது அப்படிங்கிறத காட்டு தான் பாருங்கள். பட் இது வந்து நான் எப்படின்னா, நேற்று சாயங்காலமே நானும் எங்கள் அப்பாவுமே ட்ராப் பண்ணி அந்த இதை வச்சோம். எப்படியா காப்பாற்றிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி. காப்பாற்றிருக்கணும் அப்படிங்கிறதே தெரியும். நான் இப்போ பாருங்கள் உங்களுக்கு அதை காட்டுறேன். என்ன இப்போ என்னது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. என்னென்னா, பின்னாடி கிணறு இருக்குதா, இந்த கிணறை பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் கமெண்ட் பண்ணக்கூடாது, நீ தான் ஏதோ பிடிச்சி உள்ளே போட்ட அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, எதையோ உள்ளே பிடிச்சி போட்டேன். ஏன்னா நிறைய வாட்டி நிறைய இது நான் ஒரு மயிலு கிணத்துக்குள்ளேருந்து காப்பாற்றிருக்கேன், அதுக்குமே நீ தான் பிடிச்சி உள்ளே போட்டா. நீங்கள் ஒரு என் கோழியை உள்ளே இருந்து எடுத்துருங்க, அதுக்கு நீங்கள் தான் உள்ள நீ தான் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இப்போ வந்துட்டு ஒரு பூனை உள்ளே கிடக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுதான் பாருங்கள். பாருங்கள் கிணற பாருங்கள். அந்த கிணத்துல இதுக்கு முன்னாடி நான் கோழி எடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரிகிறதா? இது இப்போ சொல்லுங்கள் யாராவது, நான் தான் உள்ளே பிடிச்சி போட்டேன்னு யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த பாங்கிணத்துக்குள்ளே இருந்து இந்த பூனையை வந்துட்டு காப்பாற்றுறதுக்காண்டி நேற்று நானும் எங்கள் அப்பாவுமே உள்ளே போய் கூட வச்சு இப்போ அது மாட்டிக்கிட்டு இப்போ அதை வந்துட்டு நான் வெளியே தூக்க போகிறேன். பாருங்கள், அது எவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரங்கிட்ட உள்ளே இருந்திருக்கு. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன் அதை காப்பாற்றுறதுக்கு, பட் முடியல. கடைசியாக இந்த ஐடியா எனக்கு கிடச்சிச்சு, ட்ராப் செட் பண்ணிடுவோம் உள்ளே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி உள்ளே மாட்டிக்கிட்டு நான் வந்துட்டு இந்த பனையை ஏறதுக்கு வருவேன். இந்த பனையை ஏறும்போது உள்ளே சவுண்டு கேட்டுச்சு. என்ன ஏதுன்னு பார்க்கும்போது இவங்க வந்துட்டு எப்படி உள்ளே போயிருக்காங்கன்னா, இது எப்படின்னா எப்படி உள்ளே விழுந்துனே தெரில. இந்த கிணத்துல வந்துட்டு புறா உண்டு, அதை பிடிக்க போய் உள்ளே விழுந்தா இல்லை தவறி உள்ளே விழுந்தா என்ன ஏதுன்னு தெரில. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இங்கே மோட்ரு போட போகும்போது கத்திட்டு கிடந்திருக்கு, என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கடுத்து நான் போய் பார்க்கும்போது எந்த ரியாக்ஷனுமே இல்லை, ஒன்றுமே சவுண்டு போடல. அது வந்துட்டு என்ன பண்ணியிருக்கா, பொந்துக்குள்ளே அமைதியாக இருந்திருக்கு. வேறு அதுக்கடுத்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது பார்த்துட்டேன். உள்ளே பார்த்து எப்படியா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், பட் எடுக்க முடியலை. கடைசியாக தான் இந்த ட்ராப் இது வந்து ஞாபகம் வந்துச்சு. இதை வச்சு வச்சு பார்ப்போம் மாட்டுது அப்படின்னு கரெக்டாக மாட்டிட்டு எப்படினாலும் வெளியே எடுத்து விட்ருவேன். அதுவும் இல்லாமல் எனக்கும் பூனைக்கும் ஆகாதுங்க. காரணம் என்னென்னா, நம்ம வந்து நிறைய புறா வளர்த்துருக்கோம். புறாவெல்லாம் வந்துட்டு பூனை கடிச்சிட்டு போயிடும், வந்து வந்து கடிச்சிட்டு போயிடும். கோவத்தில் எனக்கு பூனையை கண்டாலே அவ்வளோ வெறுப்பாகும். ஆனால் இப்போ இப்படி ஒன்று கிணத்துக்குள்ளே கிடக்கும்போது பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன தான் நம்மளுக்கு பிடிக்கலனாலும் அதுக்குன்ட்டு அதை நம்ம ஒன்றும் விட்டுற முடியாது அப்படி. அதனால் வந்து கூண்டு வச்சு மெதுவாக பிடிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு அதை எப்படி எடுக்க போகிறேன்னு தெரில. இவ்வளோத்துக்கு நான் ஒத்தையில் தான் இருந்தேன், இப்போவும் நான் ஒத்தையில் தான் இருக்கேன். இங்கே யாருமே இல்லை என்கிட்ட. ஒத்தையில் இருந்து ஒத்தையில் தான் தூக்கணும். தூக்கிட்டு வெளியே எடுத்து வைப்போம். நான் வந்துட்டு பூனை எதிரியாக இருந்தாலும் அதுக்கு நான் அதை விட முடியுமா அப்படி?
இந்த பூனை கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக அந்த கிணத்துக்குள்ளே தான் இருக்கு. 7 நாளாக கிணத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லி அதை காப்பாத்தாமையா இருந்தா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் வந்துட்டு எத்தனை வாட்டியோ உள்ள இறங்கி ட்ரை பண்ணிட்டு என்னால் காப்பாற்ற முடியல. அதுக்கு அடுத்து அந்த ட்ராப் ஐடியா எனக்கு கிடைச்சிச்சு. அதுலேயும் ஒரு சம்பவம் என்னன்னா, அந்த ட்ராப்ல அந்த பூனை மாட்டினதுக்கு அப்புறம் நான் மேலே தூக்கும் போது தவறி மறுபடியும் உள்ளே விழுந்துட்டு, அது தவறி உள்ள விழும்போது எனக்கு எப்படி இருந்து தெரியுமா, பட்ட கஷ்டம் எல்லாமே மறுபடியும் வீணா போச்சே அப்படின்னு தான் தோணுச்சு.
பட்ட கஷ்டம் எல்லாம் போச்சு. ட்ராப் ஓப்பன் ஆகி பூனை வெளியே சாட்டு. கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. கஷ்டப்பட்டு கூண்டை உள்ளே இறக்கி வச்சா இவ தூக்கும்போது அந்த கம்பி நழுவி நழுவி கூடு உள்ளேருந்து சாடிட்டு வெளியே போனேன். என்னப்பா ஏதோ உள்ளே உழுது, கல் தான் ஏதோ உழுதுன்னு உள்ளே போய் பார்த்தா பூனை மேலேருந்து கீழே குதிச்சிட்டு. இனி அவ்வளோதான், இனி தூக்க முடியாதுன்னு தெரில. பட் கன்ஃபார்ம் தூக்கிடுவேன்.
A few moments later.
சம்பவம் செய்ய போவோமா? இப்போ மறுபடியும் பூனையை இறக்கக்காண்டி இப்போ கிணத்துக்குள்ளே போகிறேன்.
இந்த கிணற பார்க்கும்போதே அவ்வளோ பயங்கரமாக இருந்து, பட் அந்த பூனையை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்ததுனால எதையும் பார்க்காம நான் உள்ளே இறங்கிட்டேன். அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி எப்படியாவது அந்த பூனையை காப்பாற்றி விட்டுறணும்னு பார்க்கும்போது அந்த பூனை என்ன ஒரு லுக்கு விட்டுச்சு பாருங்க. அதுல இந்த கிணத்துக்குள்ளே இறங்கும் போது 2-3 கல் புடுங்கி கீழே விழுந்துட்டு, நான் கை வைக்கிற இடமெல்லாம் புடுங்கி புடுங்கி கீழே விழ ஆரம்பிச்சிட்டு. இந்த பூனைக்காண்டி இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துதான் ஆகணும், எப்படியாவது காப்பாற்றி விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு இருந்துச்சு.
பார்த்தீங்களா, கிணத்துக்குள்ளே தான் நிற்கேன். எனக்கு வேர்த்துட்டு உள்ளே இருக்க முடியல, அந்த அளவுக்கு வேர்த்துருக்கு. பார்த்தீங்களா, தண்ணிலாம் கேட்டு போய் இந்த சின்ன திண்டில் நிற்கேன். இந்த நிறைய வாட்டி இறங்கியிருக்கேன் இந்த கிணத்துல, நிறைய வாட்டி இறங்கியிருக்கேன், அதனால் கொஞ்சம் பயம் இல்லை. நீ ரிட்டன் மேலே போகிறதான் எப்படின்னு தெரில, ரொம்ப கையெல்லாம் அறுக்கு, கையெல்லாம் பிடிக்க முடியலை, அப்படி அனலாக இருக்குது. இருந்தாலும் இந்த பூனையை நான் காப்பாற்றுவேன் எப்படியாவது. எத்தனை வாட்டினாலும் நான் இறங்க ரெடியாக இருக்கேன்.
எனக்கு தோணுனது எல்லாமே ஒன்று தான், என்னதான் நம்மளுக்கு பூனை பிடிக்கலனாலும் பட் அதை எப்படியா காப்பாற்றி விட்டுறணும் அப்படிங்கிறது. இப்போ இதை எந்த பிளான்ல தூக்க போறேன்னா, அந்த ட்ராப்பை வந்துட்டு செட் பண்ணணும். அந்த ட்ராப்பை நான் கீழே இறக்கி அதை செட் பண்ணதுக்கு முன்னாடி நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அந்த கம்பி வைக்க வைக்க நழுவி போய்கிட்டே இருந்துச்சு. ஏதோ கடவுள் புண்ணியத்துல தான் வச்சு முடிச்சேன்.
இப்போ வந்துட்டு நானும் மேலே போக போகிறேங்க. மேலே போய்ட்டு எப்படி மேலே ஏறன்னு தெரில. இதில் வந்துட்டு இந்த கல்லெல்லாம் பிடுங்கி பிடுங்கி வருது, அதுவே லைட்டாக பயமாக இருக்குது. பட் இருந்தாலும் என்னால் முடியும் நம்பிக்கை. ஒரு வழியாக உள்ளே இறங்கிட்டு மேலே ஏறிட்டேங்க. எப்படி இருக்குது தெரியுமா? இப்போ தான் நெஞ்செல்லாம் படக்கு படக்குன்னு அடிக்கும். ஏறுங்க, கையெல்லாம் பாருங்கள், வேர்த்து ஊற்றிட்டு தூசி தான் மேலெலாம் பார்த்தீங்களா. பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு உயிரை காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான். பட் நிறைய பேர் நினைப்பீங்க கிணத்துக்குள்ளே இறங்கி தான் ஏறி இருக்கேன்னு. ஒரு சாகசமே பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னாலே முடியலை. இப்போ பாருங்கள், அதுலேயும் நான் இறங்கி ஏறின இடத்துல இறங்கி ஏறும்போது ஒன்று நடந்து பாருங்கள் சம்பவம். நேற்றே ஒரு கல் பிடுங்கி பொத்துன்னு உள்ளே விழுந்துச்சு. நல்லா பெரிய கல்லாக இப்போ நான் மேலே ஏறும்போதே பொத்துன்னு கீழே விழுந்துச்சு எனக்கு. அதிலே அடுத்த கிணறு இடிஞ்சு விழுமா அப்படின்னு ஒரு பயம். இப்போ இறங்கி ஏறுறது இப்போவும் நல்லா பெரிய ஒரு கல். அதுமாதிரி நான் இறங்கி ஏறின கிணற பாருங்க. பாருங்கள், இந்த கயிற்றுலோடி தான் நான் இறங்கி ஏறினது. இதில் எப்படி உடஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? துவளம்லாம் பிடுங்கி போய் தான் எனக்கு. பட் இந்த வாட்டி அந்த பூனை மாட்டுன்னு நினைக்கிறேன். மாட்டிச்சுன்னா காப்பாற்றி வெளியே விடுவேன், இல்லைன்னா முயற்சியை கை விட்டுற வேண்டியதான். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்ட உள்ளே இருந்திருக்கேன். அந்த ட்ராப்பை செட் பண்ண முடியல. கையெல்லாம் ஒரு மாதிரி செவந்துட்டுங்க இந்த வடத்தை பிடிச்சி ஏறினது. பட் எனக்கு ஏறும்போது ஒன்றுமே ரொம்ப கஷ்டம்லாம் நான் சொல்லலை, எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. பட் என்னென்னா அந்த கல் அதெல்லாம் பிடுங்கி விழும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அது பிடுங்கி விழுது கீழே விழுது வேறு, என் கை பேலன்ஸாக நான் மேலே ஏறுவேன் காலே படாமல். அது பிடுங்கி மேலேருந்து ஒன்று பிடுங்கி நம்ம மேலே விழுந்துட்டுனா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ இறங்கிட்டேன். நாளைக்கு கன்ஃபார்ம் பூனை மாட்டின பிறகு கன்ஃபார்ம் பார்ப்போம் எப்படி மாட்டுதா என்ன ஏதுங்கிறது. பட் இருந்தாலும் எனக்கும் பூனைக்கும் ஆகவே ஆகாது. பூனை நானும் ஒரு எதிரி மாதிரி. பூனைனா எனக்கு பிடிக்காது. பட் இருந்தாலும் பிடிக்காதவங்கள கொல்லவா முடியும்? எப்படியும் அதை காப்பாற்றி விடணும் அப்படிங்கிறது எங்கள் அப்பாவே சொன்னாங்க. மக்கா அதை எப்படியா எடுத்து வெளியே விடு அப்படிங்கிறதுக்காண்டி கன்ஃபார்ம் எடுத்து விட்ருவோம். நெஞ்சு இப்போ வரைக்கும் டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் போட்டு தான் ஆகணும், போடுவீங்க நம்புகிறேன். மக்களே, ஒரு வழியாக பூனையை பாதி தூரம் கொண்டு வந்துட்டேன். தெரியுதா? இவன் பாதியில் தொங்கிட்டு கிடக்கு. எனக்கு ஒரு சின்ன பயம் என்னென்னா, அந்த கொக்கி இருக்கு பாருங்க, அது வந்துட்டு மாட்டுது, திறந்துருமா கூடு லாக்காகி மறுபடியும் வெளியே உள்ளே விழுந்துருமாண்டு. முயற்சி செய்வோம், முடியலை. இந்த வெயிட்டை தூக்கவே முடியலை உள்ளே இருந்து.
A few minutes later.
பின்னாலே காப்பாற்றிட்டாங்க. பாருங்க, ரொம்ப மெலிஞ்சு போய் எவ்வளோத்துக்கு ஒல்லியாக இருக்குது பாருங்க. இந்த கிணத்துக்குள்ளேருந்து இதை தூக்கு நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டேன். இதில் வேறு இந்த கூடுக்கு இதில் லாக்கு கிடையாது, அதனாலே பாதி உள்ள விழுந்துடும். ஒரு வழியாக தூக்கி வெளியே வச்சுட்டேன். இவன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே இருந்திருக்கும். அதுக்கு அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருந்திருக்கும். உள்ளே கிணத்துக்குள்ளே இத்தனை நாள் கிடந்திருக்கு, எப்படி மெலிஞ்சு போயிருக்கு. இதை ரிலீஸ் பண்ண போகிறேன். எல்லாம் உங்கள் ஆதரவுடன். ஓடு ஓடு. ஏன்னா எங்க வா போயிட்டு நம்ம டயானா வந்துட்டு விரட்டி விட்டு ஓடு அப்படின்ட்டு நான் தூக்கி விடாம டயானா பக்கத்துலேயே தான் இருந்து அங்கே குதித்து அங்கே பக்கம் ஓடிட்டு பாய் பாய், நல்லபடியாக போயிட்டு வா. உன்னை காப்பாற்றி விட்டாரு, எனக்கு சந்தோஷம்.